ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு சூப்பரான செய்தி உங்களுக்கு சொல்ல போறோம். அதாவது பசுவை கொல்லும் ராட்சசர்களுக்கு மரண அடி. இந்த அரக்க கூட்டம் பசுவை கொல்லும் ராட்சச கூட்டத்திற்கு மரண அடி. மத்திய பிரதேசத்தின் பாஜக முதல்வர் you know கொடுத்த அதிரடி, இதை பத்தி பார்க்க போறோம். அதாவது என்ன வித்தியாசம் பாருங்க. இந்த வீடியோ கடைசியில் நீங்க என்ன ஃபுல்லா பாருங்க, இதுல நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஒண்ணும் இல்லாத, திராணி இல்லாத, ஒரு ஒரு கொள்கை இல்லாத, ஒரு திருடுவதை தவிர, தன் குடும்பத்துக்காக திருடுவதை தவிர வேறு எந்த விதத்திலுமே கொள்கை இல்லாத ஒரு திராவிட கூட்டத்திற்கு ஓட்டு போடும் தமிழகத்திற்கும், ஓகே, ஒரு கொள்கைக்காக ஓட்டு போடும் மத்திய பிரதேசத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று உங்களுக்கு புரியும். இந்த வீடியோவை கடைசி முடிய பாருங்கள். பசுவை கொல்லும் ராட்சச கூட்டத்திற்கு மரண அடி, மத்திய பிரதேச பாஜக முதல்வரின் அதிரடி என்னவென்று காண. ஓகே, அதற்கு முன்னால நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களை தயவு செஞ்சு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த சேனலை நீங்க Tamil Uthayan சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, நம்ம கூட இணைந்துருங்க. இப்ப தெரியுமா, நம்ம நம்மளோட சம்ஸ்கிருத கிளாஸ் நடக்குது ஃப்ரீயா. நண்பர்களே நீங்க வந்து அட்டன் பண்ணலாம், சமஸ்கிருதம் கத்துக்கலாம். ஐயோ யாரு ஒரு திராவிட ப திராவிட ஒண்ணு சொல்லுது, திராவிட அது பேரு என்ன, உம் ஒண்ணு இந்த இருநூறு ரூபா வாங்கிட்டு ஊ ஊங்கிறது. ஓகே, ஓ தமிழு தமிழு தமிழ் படிக்கணும்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போ. ஏன்னா ஸ்டாலினோட ஸ்கூலுக்கு போனா கூட உனக்கு அங்க ஹிந்தி தான் நடக்கும். அதனால கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போ, அங்கதான் ஏழை பிள்ளைங்களுக்கு தான் தமிழ் சொல்லி தருவாங்க. இங்க எங்களை பொறுத்தவரை நாங்க வந்து சமஸ்கிருதம் சொல்லி தருவோம், வேணும்னா வந்து படி, அவ்வளவுதான். ஓகே, சமஸ்கிருதம் வந்து ஏன்னாக்க இலக்கியம் இலக்கணங்கள் படிக்க நமக்கு சமஸ்கிருதம் தேவை. எழுதினபடி கண்டவனும் டிரான்ஸ்லேட் பண்ணதை எழுதாம. ஓகே, அதனால படிக்கிறதுக்கு வேணும்னா க கத்துக்குங்க. ஓகே, கௌதானம் கொடுக்கவும் கௌதானம் பெறவும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதை தவிர you know நம்ம வந்து தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் அனுப்புறோம். வேணும்னாக்கா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இங்க இருக்கு. உங்க பேரு, ஊரு, என்னென்ன மொழியில வேணும்னு சொன்னீங்கன்னா பல மொழிகள்ல வந்துட்டு இருக்கு. அதனால தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, தினசரி ஒரு தார்மீக மெசேஜ். ஸோ நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சனாதனத்தோடு இணைந்தும் பிணைந்தும் இருக்கலாம் என்று கூறிக்கொண்டு நம்ம இப்ப ஆரம்பிப்போம். அதாவது என்ன அப்படின்னாக்க, பசுவை கொல்லும் ராட்சசர்களுக்கு மரண அடி, மத்திய பிரதேச முதல்வர் அதிரடி. ஓகே, என்ன அப்படின்னாக்க, முதல்ல ஒரு எல்லா பத்திரிகையாளர்லாம் ஓய் ஒய் ஒய் ஒய்னு கத்துனானுங்க. என்ன அப்படின்னாக்க, ஒரு ஒரு கூட்டம், அதாவது பசு மேலா என்று நடக்கிறது. நம்ம ஊர்ல ஆட்டு மந்த, ஆட்டு சந்தை மந்தை எல்லாம் நடக்கும் இல்லை, சந்தையில மந்தையை விற்பாங்க.
ஆட்டு ஆடை விற்கிறதுக்கு மாடு விற்கிறதுக்குலாம் நடக்கும். ஆனா இப்ப வந்து மாடு அவ்வளவு வாங்குறது கம்மியாகி விட்டது. ஓகே, ஏன்னா காளை மாட்டை வச்சு வேலை நடக்கல. இப்ப வந்து விஸ்வ இந்து பரிஷத் வந்து ஒரு ஒரு முக்கியமான, இப்ப நான் பாரத் மார்க்ல விஸ்வ இந்து பரிஷத்தோட அதிகாரிகளோட மீட்டிங்ல இருந்தேன். நீங்க வேணா போய் பாரத் மார்க்ல பார்க்கலாம். அந்த அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, க சிறு நிலங்களை உழுவதற்கு காளையை உபயோகப்படுத்துறதுக்கு இனிமே வேணும் அப்படி என்று இப்ப வந்து அதுக்கான சப்சிடி கொடுக்கறதுக்கு கூட மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்கு. இந்த செய்தி வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறோம். ஓகே, ஏன்னா பல இத மாதிரி செய்திகள் உங்களுக்கு நம்ம ஊர் சேனல்ல வராது. அவனுக்கு வந்து பாதி நேரம் விளக்கு பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கே சரியா இருக்கு இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த பாடாவதி பத்திரிகையாளர்களுக்கு. ஓகே, சோ எனிவே இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, அதே மாதிரி பசுவை வந்து இந்த இதுக்கு கொண்டு வராங்க. பசு காளை மாடுகள் இந்த சந்தைக்கு வருது. சந்தைக்கு வந்தாக்க இங்க வாங்க வர்றவன்ல பாதி பேரு குல்லா போட்ட டுபாக்குகள். ஓகே, இவனுங்க என்னன்னாக்க எப்படியாவது வந்து சந்தையில வந்து பசுவை வாங்கிட்டு போயிட்டு பங்களாதேஷுக்கு கடத்தி அங்க வந்து நல்ல விலைக்கு விற்கிறதுக்கு, உள்ள வந்து வித்து விலைக்கு விற்கிறதுக்கு, கொல்றதுக்கு. கௌ மாதா சி இதேதான் வந்து ராவணம் பண்ணது, இதேதான் ஹிரண்யகசிபு பண்ணது, இதேதான் ஒவ்வொரு ராட்சசனும் கம்சன் பண்ணது, ஒவ்வொரு ராட்சசனும் பண்ணது இதேதான். என்ன அப்படின்னாக்க சனாதனத்துல அதை அன்பு செலுத்துகிறார்கள். தனக்கு பால் கொடுத்த தன் தாய் என்று அந்த தனக்கு பால் கொடுத்து பாலூட்டி வளர்த்த தாய் என்று பசுவை பார்க்கிறார்கள் என்ற இந்த ராட்சச கூட்டம் இது என்ன பண்ணுதுன்னாக்க, அந்த பசுவை எப்படி கொல்வது என்று இங்கிருந்து ம மந்தையிலிருந்து எடுத்துட்டு போயிட்டு வண்டியில வச்சு கடத்தி கொண்டு போய் கொன்னு அதை வந்து மூக்கு இதெல்லாம் அதை வந்து கண்ணுல வந்து மிளகா பொடி எல்லாம் போட்டு என்னென்னமோ நீங்க வீடியோ பார்த்திருப்பீங்க. ஐயோ, கொடுமை பண்ணி இவனுக்கு வந்து நரகத்திலேயே நாற்பத்தி எட்டாயிரம் வகை நரகம் இருக்கான். கருட புராணம் படிச்சா உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து இதை பத்தி பண்ண போறோம். நாற்பத்தி எட்டாயிரம் வகை நரகம் இருக்கு. அதுல வந்து ஒருத்த ஒருத்தருக்கு ஒவ்வொரு நரகம். இதுல வந்து உச்சஸ்தானத்துல இருக்கிறதா இந்த மாதிரி ராட்சசர்களுக்கு போகக்கூடிய நரகம். ஓகே, அதை பத்தி நம்ம பேசுவோம். இவங்களுக்கெல்லாம் வேற இடத்துல இடமே கிடையாது. ஓகே, அங்கதான் போகணும் இவனுக்கு. ஏன்னா இவனுக்கு பண்ற சித்திரவதைக்கு. ஓகே, இவனுக்கு வந்து இங்கிருந்து மாட்டை எடுத்துட்டு போயிட்டு இங்கிருந்து கடத்தி கொண்டு போய் ஆஹ் இதுக்கு கொண்டு போயிடுறது, பங்களாதேஷ் அங்க அங்க கொண்டு போறது, வெட்டி அங்க எங்க கிடைக்குதோ ஹையஸ்ட் பிட்டருக்கு விற்க வேண்டியது. இவன் ஆத்தா அப்பன் எவனையுமே விட மாட்டான், ஹலாலா குரூப், ரைட். சோ இப்ப என்ன ஆச்சுன்னாக்க, விஸ்வ இந்து பரிஷத் வந்து இதை கண்டிச்சு ஒரு அறிக்கை விட்டு இருந்தது. உடனே இப்ப தற்கால முதல்வரான மத்திய பிரதேச பாஜக முதல்வரான திரு மோகன் யாதவ் உடனே என்ன பண்ணாருன்னா, உஜ்ஜயின்ல இருந்து அவரோட கான்ஸ்டுவன்சி, ஓகே, உஜ்ஜயின் மகாகாளி நகர், ஹர்ஹர் மகாதேவ் ஹர்ஹர் மகாதேவ், உம் அங்கிருந்து வந்த மோகன் யாதவ் என்ன பண்ண அப்படின்னா, உடனே புல்டோசர் வச்சு நீங்க பாக்குறீங்க இந்த வீட்டை, ஓகே பாருங்க, மொத்தம் பன்னெண்டு பேரை புடிச்சிருக்காங்க. இது இதுல இந்த குற்றத்துல ஈடுபட்ட பன்னெண்டு ராட்சசங்க, ஆமாமா தொப்பி போட்ட டொபாக்குகள்லாம். ஓகே, சோ இங்க வந்து demolition drive, okay, how cow slaughter case in M P turn into demolition drive. இங்கதான் இங்க இருந்த இந்த கூட்டம் தான் வந்து இது பண்ணுது. உடனே அங்க வந்து புல்டோசர் போச்சு, எல்லார் வீட்டையும் இடிச்சு தள்ளியாச்சு, டம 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 டம. ஏன்னா எந்த வீட்டுல எந்த ஊர்ல பசுமாதாவுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லையோ அங்க இந்த மாதிரி ராட்சச கூட்டத்திற்கும் இருக்கிறதுக்கு இடம் கிடையாது. இருந்தா பொத்திட்டு ஒழுங்கா இருக்கணும், இல்லாட்டி இருக்கிறது கிடையாது. இது வந்து ஐயோ அப்படி இப்படி இருக்கும், நம்ம ஊர்ல அப்படி கிடையாது, இங்க கோயில இடிச்சிடுறானே அப்படின்னாக்க, ஆமா நீ ஓட்டு போட்டதுக்கு திராவிடத்துக்கு. இங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவனுக்கு கோயில்ல போனா நிரம்பி இருக்கும். ஆனா சாமிக்கு நாளைக்கு ஒரு கோயிலுக்கு ஒரு ஆபத்துனாக்கா ஓடி போய் உள்ள ஒளிஞ்சுப்பானுங்க. இதை கேட்டாக்க நாங்க அரிசி திங்குறோம், நாங்க புத்திசாலின்னுவான், நாங்க தமிழன், எங்க பரம்பரையே இதான்னுவான். ஓகே, வெக்கம் மானம் கொஞ்சமா இருக்கவனா ஓட்டு போடுவான் அதே. ஓகே, ஓட்டு போட்டு திரும்ப அவங்க கோயில இடிச்சுட்டு திரும்ப அழுதுட்டு இருப்பான். இதே தான் நடக்கும். சோ இங்க பாருங்க, உடனே அத்தனை பேரோட வீட்டையும் இடிச்சு தள்ளியாச்சு. ஓகே, இடிச்சு தள்ளியாச்சு. உடனே எல்லா பத்திரிக்கைக்காரங்களும் உடனே ஊ இப்படி இது இப்படி இருக்கலாம், இது என்னெல்லாம் அவன் உடனே ஓ விஸ்வ இந்து பரிஷத்துல என்ன நீ பேசும்போது அவங்க ஒரு சூப்பரான விஷயம் சொன்னாங்க. இது மாதிரி வந்து நோட்டீஸ் கொடுக்காம எப்படி இடிச்சாங்க, ஒரு நோட்டீஸ் கூட போல என் வீட்டை இடிச்சாச்சு எப்படி எது அப்படின்னு கேட்டாக்க அவங்க சொன்னாங்க, இவனுங்க வந்து பசுவை கொல்லும் போது இவனுங்க வந்து நோட்டீஸ் கொடுத்துட்டா கொண்டானுங்க. இல்ல இல்ல அப்படியே தானே கொண்டானுங்க, அப்புறம் இவனுக்கு என்ன பெரிய நோட்டீஸ் வேண்டி கிடக்குன்னு. அது சரிதானே இது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஜெய் ஜெயஸ்ரீ கிருஷ்ணான்னு காமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு கரெக்டுன்னு தெரிஞ்சதுன்னா. ஓகே, இல்ல ஜெயஸ்ரீ கிருஷ்ணான்னு. ஓகே, சோ அது மாதிரி இடிச்சது. இப்போ என்னன்னாக்க இப்ப விஹெச்பி வந்து ஒரு இருபது பாயிண்டர் கொண்டு வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்க கௌசேவ கௌரக்ஷ யாராவது இவனுங்க அடிச்சு தாக்கினாக்க அவங்களுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் உண்டு, ஓகே, அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும், இப்படிலாம் போட்டு இருபது பாயிண்டர் போட்டு அருமையான, நான் அதை உங்களுக்கு காமிப்பேன், இந்த இதுல காமிச்சிருக்கேன் பாரத் மார்க்ல, அது வந்து ஹிந்தியில இருக்கு, அதனால தான் நான் உங்களுக்கு காமிக்கல, பல பேருக்கு புரியாதுங்கிறதுனால, ஏன்னா எழுதியிருக்கிறது ஹிந்தியில இருக்கு, அதான் நான் உங்களுக்கு கண்டென்ட் தான் நான் சொல்றது. இது மாதிரி வந்து இப்ப கௌரக்ஷக் வந்து இப்ப வந்து சத்தீஸ்கர்ல வந்து எல்லாரும் இந்த தொப்பிக்காரனுங்க சேர்ந்து ராட்சச கூட்டம் சேர்ந்து ஒரு கௌரக்ஷக்கை வந்து கொண்டுட்டாங்க. கௌரக்ஷக்னா க இதை பார்க்கணும்னு தன்னோட எல்லா விதத்துலையும் தன்னோட இத வாழ்க்கையை சமர்ப்பணம் பண்ணி இந்த பசுமாடுகளுக்காக தன் வாழ்பவர்கள். இவர்ல வந்து ஒரு ஆளை கொன்னுட்டான். கொன்னது மாதிரி அது மாதிரி ஆனா பெரிய ப்ரொட்டஸ்ட் ஆச்சு. ஸோ அது மாதிரி எல்லாம் ஆனாக்க என்ன காம்பன்சேஷன் கொடுக்கணும், என்ன கவர்மெண்ட் ஜாப் வீட்டுல யாருக்கு கொடுக்கணும், இதெல்லாம் வந்து போட்டு விஹெச்பி ஒரு செக்மெண்ட் போட்டிருக்கு. இதை தவிர இதை தவிர பல பேர் பசுமாடு வச்சிருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னாக்க பால் கொடுக்காட்டா எங்களுக்கு லாபம் இல்லை அப்படிங்கிறாங்க. அதனால இப்ப ரெண்டு மூணு அபியான் நடந்துட்டு இருக்கு, ரெண்டு மூணு வேலைகள்ல விஹெச்பி இணைஞ்சிருக்கு. இதெல்லாம் அவங்களே சொல்றாங்க. இதுல பாத்தீங்கன்னாக்க மத்திய பிரதேஷ்ல இருந்து சேனல்ல இருந்தாங்க பாரத் மார்க்ல. சோ நீங்க பாரத் மார்க்ல போய் பார்க்கணும்னா இதுதான். நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நீங்க போயிட்டு பாரத் மார்க்கை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அதுல பாருங்க, அங்க இது இதுதான் பாரத் மார்க். இது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, பாரத் மார்க், பாரத்தோட மார்க் சனாதனம். சோ அங்க போய் பாத்தீங்கன்னாக்கா இருக்கும் உங்களுக்கு. ஓகே, பாரத் மார்க்னு எழுதியிருக்கா. ஓகே, பாரத் மார்க் அங்க போய் பாத்தீங்கன்னாக்கா அவங்க விஹெச்பி காரங்களே சொல்றது இருக்கும். நான் அந்த லெட்டர்ல காமிச்சிருப்பேன். ஓகே, ஆனா என்ன அப்படின்னாக்க இது மாதிரி காம்பன்சேஷன் எப்படி கொடுக்கணும், என்ன கொடுக்கணும் எல்லாம் இது பண்றாங்க. இப்ப அடுத்தது இவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, நம்ம நம்ம ஊர்ல முன்னாடி வீட்டுக்கு வீடு ஹோமம் நடந்து கொண்டு இருந்தது. அக்னிஹோத்திரிகள் என்று கூறுவார்கள். இவர்கள் தினசரி ஹோமம் செய்யாம சாப்பிட மாட்டாங்க. ஹோமம் பண்றதுக்கு தேசி பசுவின் சாணத்தில் செய்யப்பட்ட விராட்டி தேவை. ஓகே, இந்த ஜெர்சி பசுலாம் கிடையாது, அது வந்து நாய் மாதிரி, அது அது வந்து பசுவே கிடையாது உண்மையா. ஸோ தேசி பசு, நம்ம பாரத தேசத்தை சேர்ந்த தேசி பசுவின் சாணத்திலிருந்து செய்யப்பட்ட, அதே மாதிரி தேசி பசுவின் கோமூத்திரத்திலிருந்து செய்யப்பட்ட கௌமதகம், பாஞ்ச பாஞ்சகவ்யம். ஓகே, இதெல்லாம் வந்து தேவை இதுக்கு இதுக்கு ஹோமம் பண்றதுக்கு. சோ இதெல்லாம் பண்ணாலே நிறைய வந்து நிறைய பேருக்கு இதெல்லாம் இப்ப தேவைப்படுது. ஏன்னா வீட்டுக்கு வீடு ஹோமம் பண்ணணும். ஹோமம் பண்ணாதனால இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஏர் பொல்யூஷன் அது இல்லையா, ஏர் பொல்யூஷனுக்கும் ஹோமத்துக்கும் கரெக்டா நிறைய லிங்க் இருக்குங்கிறாங்க. அதனால கூட அங்கங்க இப்ப ஹோமத்தை என்கரேஜ் பண்றாங்க. இதானடா நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. ஆனா இங்க வந்த முட்டாள் க முட்டாள் கயவாளிகள், என்ன முட்டாள் கயவாளிகள், ஆமா முட்டாள் கயவாளிகள், இவனுங்க வந்து இதுல வந்து மூளை கிடையாது, பகுத்தறிவு அப்படின்னு சொன்னாக்க என்னன்னாக்க மெரினா பீச்ல இருக்கிற சமாதிக்கு வந்து வடை கொடுக்கற, தயிர் வடை கொடுக்கறது தான் பகுத்தறிவு. ஆனா தவசம் பண்றது மடமைத்தனம் அப்படின்னு தாடிக்காரன் சொல்லியிருக்கான் போல் இருக்கு. ஓகே, சோ இப்படி எல்லாம் பண்ணி இவங்க என்ன பண்ணாங்கன்னாக்க நம்மளை முட்டாளாக்குறானுங்க. ஆனா தினசரி ஹோமம் பண்ணும்போது, அதாவது ஒவ்வொரு ஒரு வீட்லயும் வந்து தினசரி ஹோமம் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வாரம் ஒரு முறை பண்றது, அப்படி இல்லைன்னா மாசம் ஒரு முறை பண்றது, அட்லீஸ்ட் வருஷம் ஒரு முறை ஒரு பெரிய ஹோமம் பண்றது. ஓகே, இது மாதிரி பண்ணும்போது ஏர் பொல்யூஷன் நல்லா அது. ஏன்னாக்க இது நம்மளோட தேசி சாணத்தில் செய்யப்பட்ட, தேசி பசுமாடோட சாணத்துல செய்யப்பட்ட விராட்டிகளை ஹோமத்தில் யூஸ் பண்ணும்போதும், தேசி அஹ் பசுமாட்டில் இருந்து வரும் பாலில் செய்யப்பட்ட நெய், சுத்தமான நெய்யை ஹோமத்தில் விடும்போதும் அதுல இருந்து வர அதுல இருந்து வர இது இருக்கு இல்லையா, ஹவன்ல இருந்து வர அந்த இது இருக்கு, புகை இருக்கு, அது வந்து கார்பன் டை ஆக்சைடை பல டன் கா கார்பன் டை ஆக்சைடை சுத்தம் பண்ணி அது வந்து ஆக்சிஜனாக மாத்துகிறது என்கிறார்கள். இப்ப த இப்ப பெரிய பெரிய சிட்டில பாத்தீங்கன்னா மூக்குல மாஸ்கை போட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. ஏன்னாக்கா எங்க பார்த்தாலும் ஒரே ஓ பொல்யூஷன்னும் பொல்யூஷன்னுங்கிறான். பொல்யூஷனுக்கு இதுதான் சொல்யூஷன் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இவனுங்க முட்டாள் கயவாளிகள் கூட்டம் சொன்னதை கேட்டுட்டு இவனுங்க வந்து இப்படி சுத்திட்டு இருக்காங்க நம்ம ஊர்ல. ஓகே, பட் ஆனா என்னன்னா இதை தான் இப்ப விஹெச்பி ப்ரொமோட் பண்ணுது. வீட்டுக்கு வீடு ஹோமம் பண்றது, அது மாதிரி வந்து பசுனால வர பல ப்ராடக்ட்ஸ், பாஞ்சகவ்யம், ஓகே, அதெல்லாம் ரொம்ப டிமாண்ட், இன் டிமாண்ட் ஐட்டம். அது மாதிரி பசு, தேசி பசுவோட ராட்டி, ஓகே, அது மாதிரி அகர்பத்தி, இது மாதிரி பல விஷயங்கள், சோப்பு, இது மாதிரிலாம் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால பல பேர் இதை வந்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வந்து மோகன் யாதவ் வந்து இந்த வீட்டை இடிச்ச உடனே எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. ஆனா பத்திரிகையாளர்கள்லாம் ஒண்ணு என்ன பண்ணானுங்கன்னாக்க, ஓய் அது எப்படி இருக்கலாம், நோட்டீஸே கொடுக்கல நோட்டீஸே கொடுக்கலன்னு. அதனால இப்ப என்ன பண்ணாங்க, மந்திரி சபையில இருந்து ஒரு லா கிரியேட் பண்ணிட்டாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பசுமாடுகளை வைத்து கொண்டு இவர்கள் இதுக்கு கடத்தி கொண்டு போனால் கடத்தி கொண்டு போனால் அந்த மாட்டை பிடிக்க மாட்டோட பிடிக்கப்பட வண்டி இருக்குல்ல, அது ஜப்தி பண்ணப்படும். அதை வந்து திரும்பி எடுக்க முடியாது, அவ்வளவுதான், அவனுக்கு முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது, அவர்களை சிறையில் அடைக்கப்படுவார்கள். சிறையில் அடைக்கப்பட்டால் அவர்களுக்கு ஜாமீன் கிடையாது என்று. இப்ப தமிழ்நாட்டை எடுத்தீங்கன்னு வச்சுங்க, நான் பல கோயில்ல பேசுறேன். பல கோயில்ல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஊர்ல ஒரு வழக்கம் என்னன்னா, கோயிலுக்குன்னு மாட்டை கொடுக்கறது வழக்கம். நீங்க போனீங்கன்னா கோ கோயில் மாடு அப்படின்னுவாங்க. கோயில் மாடு நம்ம ஊர்ல எப்படின்னாக்கா வயல்ல வந்து சாப்பிடும். ஏன்னா அது வயல்ல சாப்பிட்டா நல்லதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால வயல்ல வந்து சாப்பிடும், அதை யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க. கோயில் மாடுன்னு தொட்டு கண்ணுல கும்பிட்டுப்பாங்க. ஓகே, ஆனா இன்னைக்கு இந்த திராவிட முட்டாள் கழகம் வந்ததுல இருந்து எப்படியா இருக்குன்னாக்க, இந்த இந்த முட்டாள் கயவாளிகள் கூட்டம் வந்ததுல இருந்து எப்படியா இருக்குன்னாக்க, கோயிலுக்கு கொடுக்கப்படும் மாடு அதை வந்து உடனே கசாப்பு கடைக்கு எடுத்துட்டு வர்றானுங்க. தெரியுமா உங்களுக்கு? நான் வந்து எலிஃபண்ட் ராஜேந்திரன் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம் பேரு. ஓகே, தமிழகத்துல பிரபல வக்கீல்கள்ல ஒரு ஒருத்தர், லைக் நம்ம மாணிக்கவேல் இருந்தார் இல்லையா ஐபிஎஸ், அவருக்கெல்லாம் அவர் தான் வக்கீல். ஓகே, எலிஃபண்ட் ராஜேந்திரன் அவர் சொல்றது என்ன, கயவாளித்தனம் வந்து கோயில்ல நடக்குது. ஏன்னாக்க இந்த கோயில்கள் வந்து அறநிலைத்துறை சேகர் பாபு இருக்கானே அவன் கண்ட்ரோல், அவன மாதிரி ஆட்கள் அவன மாதிரி ஆட்களோட கண்ட்ரோல்ல இருக்கு. இவனுங்களே தான் இவனுங்க தான் இந்த கொள்ள கூட்டம் நடத்துறது. ஏன் தான் பாசுக்காக இவனுங்க வந்து இதெல்லாம் பண்றானுங்க. அது இவன் முதல்வர் வந்து கோயிலுக்கு போக மாட்டேன் அப்படின்னா, முதல்ல பொண்டாட்டி போயிட்டு அங்க எல்லாம் நகையெல்லாம் என்னென்ன இருக்குன்னு ஒரு முறை நமக்கு வந்து அறநிலைத்துறையில இருந்து கொடுத்த கணக்கு கரெக்டா எதெல்லாம் எடுக்கலாம், எதெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாக்குறதுக்கு ஒரு ரவுண்டு போகும். ஓகே, இதெல்லாம் நடக்குது தமிழ்நாட்டுல. ஆனா மத்திய பிரதேசத்தை பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தை பாருங்கள், அங்க வந்து பசுமாடு பூஜிக்கப்படுகிறது. ஏன்னா அதுதான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அதுதான் நம்ம கலாச்சாரம். நமக்கு பால் கொடுக்கும் தாய். ஓகே, பசுமாடை வந்து சாப்பிட்டா என்ன என்ன தப்பு?
சாப்பிடலாமே, எல்லா ராட்சசும் சாப்பிடுவான், நீ சாப்பிடுறதுன்னா சாப்பிடு, தப்பு கிடையாது. ஓகே, ஏன்னா உனக்கு நரகத்துல கூட இந்த சாதாரண நரகத்துல இடம் கிடையாது, ஹையஸ்ட் டிகிரி நரகம். அது என்ன அப்படின்னு நீங்க இந்த வீட்டுல நம்ம கூட இணைஞ்சிருங்க. இந்த இதுல Tamil Uthayan சேனல்ல நான் வந்து நாற்பத்தெட்டாயிரம் நரகங்கள் கூறப்படுகின்றன. இதுல கருட புராணத்துல விஷ்ணு பகவான் கருட பட்சிக்கு கூறுகிறார். கருட பகவானுக்கு எவ நாற்பத்தி எட்டாயிரம் நரகங்கள் இருக்கின்றன. பசுவை கொள்பவன்களுக்கு இந்த சாதாரண நரகத்துல எல்லாம் இடம் கிடைக்காது. அவனுக்கு வந்து கிடைக்கக்கூடிய இடம் வந்து ஏன் பாய் பிரியாணி நல்லா இருக்குன்னு திங்குறான்ல, அவனுக்கும் உண்டு, பாய் பிரியாணி பண்றவனுக்கும் உண்டு. ஓகே, அதனால ஜாக்கிரதையா இருங்க. ஓகே, மரியாதையா இனிமே இந்த மாதிரி ச மா பசுமாடை சாப்பிடுறது, அது வந்து காளை மாடு, ஏய் நான் பசுமாடு சாப்பிட மாட்டேன், காளை மாடு தான் சாப்பிடுவேன். அட பாவி, உனக்கு அறிவு இருக்கா கொஞ்சமாவது? பசு நமது தாய் என்றால் நந்தி நமது தந்தை அல்லவா? நந்தி வந்து நமது சிவபகவானின் வாகனம் அல்லவா? அத போய் சாப்பிடு. உங்க அப்பா அம்மா சாப்பிட்டுருக்காங்களா? உங்க தாத்தா பாட்டி சாப்பிட்டுருக்காங்களா? நீ எப்படி இப்படி ராட்சசனான? அதுதான் என்னோட கேள்வி. ஓகே, சோ நல்லா யோசிச்சு பாருங்க. ஆனா மத்திய பிரதேசத்துல இவனுங்க வீட்டை இடிச்சதோட மட்டும் இல்லாம இனிமே இவங்க கொண்டு போற வண்டியும் ஜப்தி ஆகும். அதோட இல்லாம அதோட இல்லாம ஆஹ் அவங்களுக்கு வந்து சிறை ஜாமீன் எடுக்க முடியாத சிறைவாசம். ஓகே, இது மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்கு மோகன் யாதவின் பாஜக அரசாங்கம். இது வந்து ஒரு பெரிய அதிரடி நடவடிக்கையாக நடக்கப்படுகிறது. நம்ம அங்க பேசினப்ப இந்த ராட்சசங்களுக்கெல்லாம் பேசும்போது நட நடுங்கிறானுங்க, ஐயோ மாட்டிக்கிட்டா பிரச்சனை, வீடு இடிபட்டுரும், அதான் பிரச்சனை. இப்ப நான் நாலு பொண்டாட்டி வச்சிருக்கேன், பன்னெண்டு புள்ள வச்சிருக்கேன், எல்லாம் நடு ரோட்ல தான் இருக்கும். ஓகே, ஒவேசி வந்து பௌ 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 பௌன்னு இந்த லா பாஸ் ஆனது கத்தினா, ஓகே எகிரி போ அப்படின்னு, நீ ஒரு எம்பி வச்சிருக்க அவ்வளவுதான் உனக்கு. ஓகே, அதோட போய் ஹைதராபாத்ல போய் உட்காந்துக்க அப்படின்னு துரத்தி விட்டாங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? பசுவை கொல்லும் ராட்சசர்களுக்கு மரண அடி, மத்திய பிரதேசத்தில் பாஜக முதல்வரின் அதிரடி. இவர் கொடுத்த பாஜ வீடை இடிச்சது, அது வந்து இப்ப அப்புறம் நிரந்தர லாவா பண்ணுது, அதாவது சட்டம் கொண்டு வந்தது. என்ன அப்படின்னா சட்டமோட பல பங்குல நான் வந்து இருபது பாயிண்டரு, ஆனா நான் வந்து உங்களுக்கு முக்கியமான ரெண்டு மூணு மட்டும் சொல்றேன். அதாவது என்னன்னாக்க, ஒண்ணு பசுமாட்டை வந்து கடத்தி கொண்டு போனால், கொள்வதற்காக எடுத்து கொண்டு போனால், அல்லது துன்புறுத்தினாலோ அவர்களுக்கு வந்து வீடு வந்து அதாவது வந்து அந்த வண்டி கொண்டு போறாங்கல்ல, அதை வந்து ஜப்தி செய்யப்படும். அதோட இல்லாம அவனுக்கு வந்து ஜாமீன் இல்லாத சிறை உண்டு அப்படிங்கிற மத்திய பிரதேசத்தோட ரிட்டர்ன் லா, அன்ரிட்டர்ன் லா வீடு கூட டெமாலிஷ் ஆகலாம். ஓகே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓகே, கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, தப்புன்னு நினைக்கிறீங்களா? ஓகே, நம்ம பூஜைக்கிறோம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ராட்சச கூட்டம் அதை சாப்பிடுது அப்படின்னாக்க, ஓ நானும் தானே திம்பேன், நானும் வந்து பாய் கடையில போய் திம்பேன் அண்ணாக்க நீயும் ஒரு ராட்சசம் தான். அப்ப அதை பத்தி எந்த சந்தேகமே இல்லை. ஆனா இதை பத்தி பாஜக அரசு, மோகன் யாதவின் பாஜக அரசு எடுக்கிற இந்த துணிவான அதிரடியான நடவடிக்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டிலையும் வரணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி துரோகி கூட்டங்களும் ராட்சச கூட்டங்களும் அடித்து வெளுக்கப்பட வேண்டும் நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. இப்ப கண்டிப்பா காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.